செத்த பயல, நார பயனுள்ள நார பயனுள்ள பன்னி பயனுள்ள யாருதான் அசிங்கம் பேசாம இருக்கா? அவ்வளவு வார்த்தையும் ஓ, ஆ, கு, எக், இக்குன்னு வருது. வர வரலையாடா?
வருது வருது.
ஆ? நம்ம என்னது
ஏக்னா ஒண்ணுன்னு அர்த்தம்ண்ணே. ஏக்னா ஒண்ணுன்னு அர்த்தம் ஹிந்தில.
ஏற்கனவே வாயில வருது. என்ன அப்படி அசிங்கமா எல்லாரும் பேசுறானுவா? பியாயில போகணும், நான் மட்டும் பேசுற மட்டும் நீ அசிங்கமா பேசுற. உ- உ- நீ வந்து இந்த உலகத்தை விட்டு போகணும், மயிரை விட்டு போகணும். ஓயும் கழுத பையில தம்பி இருக்கிற குஞ்சுமணியை பிடிச்சி அறுத்து விட முடியாது அர்த்தமா? செத்த பையில வீடியோ போடணும். வீடியோ இங்க இங்க வந்து அறுத்து வச்சிருக்கு பாத்துக்காம.
வெயில் சரியான வெயில். ஏன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா? அதனால எல்லாருமே வந்து நல்லா வந்து கொஞ்சம் ரொம்ப வெயில்ல அலையாம கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. சரியான வெயில். ஏன்னா இதுல வந்து முக்கியமா வந்து நீர்க்கடுப்பு, மஞ்சள் காமாலை, வேற இந்த சில சூடுனால வந்து ஒரு நோயெல்லாம் கண்டிப்பா வரும் பார்த்துக்கோங்க. அதில் குளுமையான ஐட்டங்கள் குடிங்க, மோர் குடிங்க, அது குடிங்க, இந்த பாலை வச்சு இந்த ரோஸ் மில்க் இதெல்லாம் இதெல்லாம் குடிங்க. பாருங்க, காலையில வந்து நாங்கள் அலைஞ்சிட்டு இந்த இப்படி வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னம்மா ரொம்ப நாள் ஆச்சு, பிள்ளைய கூப்பிட்டே வரல இப்படி. அதான் எனக்கு காலையிலேயே கூப்பிட்டு ஒரு ரவுண்டையும் போயிட்டு வந்து வீடியோ போட்டிருக்கோம். தம்பிக்கு ரோஸ் மில்க்கு.